இப்போ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ரத்த தானம் கொடுக்கறதுக்கு முன்னாடி வந்து என்னென்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து நம்ம பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ என்ன பண்ணுவாங்க, நீங்கள் வந்து ஒரு பிளட் டொனேஷன் சென்டருக்கு வந்து போகிறீங்க அப்படின்னா அவங்க கேட்குற ஒரு த்ரீ கொஷின்ஸ் வந்து என்னன்னு கே பார்த்தீங்கன்னா, நைட்டு வந்து நல்லா தூங்குனீங்களான்னு கேட்பாங்க. அதுக்கப்புறம் வந்து நிறைய தண்ணி வந்து குடிக்க சொல்லுவாங்க அந்த டைமில். அதுக்கப்புறம் வந்து மார்னிங் வந்து பிரேக்ஃபாஸ்ட் வந்து எவ்வளோ நேரத்துக்கு முன்னாடி சாப்பிட்டீங்க, இல்லை லஞ்சுனா எவ்வளோ நேரத்துக்கு முன்னாடி சாப்பிட்டீங்க, ஒரு டூ ஹவர்ஸ் பிஃபோர் வந்து சாப்பிட்டு அதுக்கப்புறம் வந்து நீங்கள் போகிற மாதிரி பார்த்துக்குங்க. ஓகேங்களா? இதுக்கப்புறம் என்ன கேட்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, உங்களோட பாடியோட ஹீமோக்ளோபின் லெவல் வந்து என்னன்னு சொல்லிட்டு செக் பண்ணுவாங்க. இது செக் பண்ணுறதுக்கு வந்து என்னடா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஒரு ஸ்மால் ஒரு நீடில் மாதிரி இருக்கும், ஒரு ஊசி மாதிரி இருக்கும். அதை எடுத்து உங்களோட விரலில் வந்து குத்திட்டு அந்த ஒரு சொட்டு பிளட்டு வந்து அவங்க எடுத்து செக் பண்ணுவாங்க. செக் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் இப்போ கேர்ள்ஸ்க்கு எவ்வளோ இருக்கணும்னு பார்த்தீங்கன்னா டுவெல் பாயிண்ட் ஃபைவ் இருக்கணும். இதே பாய்ஸ்க்கு வந்து தேர்ட்டீன்லேருந்து தேர்ட்டீன் பாயிண்ட் ஃபைவ் வந்து அதுக்கு மேலே இருக்கணும். ஓகேங்களா? இதுக்கு கீழே இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து பிளட் டொனேஷன் பண்ண முடியாது. அதே மாதிரி.